ஒரு உண்மை கதை கேட்க போகிறோம். கொஞ்சம் எல்லோரும் பாருங்கள். உண்மை கதை. நீங்கள் எந்த ஊருமா? எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கீழப்பனையூர்லேருந்து.
கொஞ்சம் நல்லா சத்தம் பேசுங்க. சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வரீங்க? சொல்லுங்கள். பனையூர்லேருந்து வரீங்களா?
பனையூர்லேருந்து.
உங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக வந்தீங்கம்மா சாமிகிட்ட?
சாமிகிட்ட வந்து மகன் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டாப்புல.
மையன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டாப்லையா? எந்த ஊரில் ஆக்சிடென்ட் ஆகல?
விழுந்துட்டாப்புல. கீழப்பனையூர் வேம்பாயூர்கிட்ட
சரி
ஆக்சிடென்ட் ஆகி விழுந்ததுனால தூக்கிட்டு அப்போலோவுக்கு போனோம்.
சரி. அப்போலோவில் சேர்த்துருந்தீங்களா?
ஆமாம், இங்கேருந்து மீனாட்சியில் அப்போலோவில்.
அப்போலோவிலையா மீனாட்சி மிஷன்லையா? அப்போலோவில். சரி சரி
முதுகுளத்தூர் பாலசுப்ரமணிய ஆஸ்பத்திரி போனோம்.
சரி சரி
பாலசுப்ரமணிய ஆஸ்பத்திரி போய் அங்கே பார்க்க முடியாதுன்ட்டாங்க.
சரி.
அப்புறம் டிசிக்கு போனோம். அங்கே ராம்நாடு எழுதி கொடுத்துட்டாங்க.
சரி.
ராம்நாடு போய் பார்த்தேன், அங்கே இல்லை. அப்புறம் தேனிக்கரை கொண்டு போனோம்.
சரி சரி சரி.
தேனிக்கரையில் 2 நாள் இருந்தோம். அதோட அப்போலோவுக்கு எழுதி கொடுத்துட்டா அப்போலோவுக்கு போனோம்.
அங்கே என்ன சொன்னாங்க?
அங்கே இந்த மாதிரி ஒன்றும் இதாக காப்பாற்ற முடியாது, ரொம்ப இதாக இருக்குது, நீங்கள் அது வேலம்மாள் கொண்டு அதுக்குள்ளே கருவி கிடையாது, அப்போலோவுக்கு கொண்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆ ம். சரி சரி. ம்.
அப்போ ஆமாம்.
இவர் தான் ஆக்சிடென்ட் ஆனவரா? சரி சரி. பைக்கில் ஆனேன்லப்பா?
பைக்கில் தான்.
சரி சரி.
அப்போ ஆக்சிடென்ட் ஆகும் அப்போலோ சொல்லிட்டு இது ரொம்ப மோசமாக இருக்குது, 5 நாள் சென்று தான் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ விழுகுமே இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து 2 பேரும் துண்ணூறு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
இங்கே சேது கொடங்கிட்ட வந்தீங்க.
சேது கொடங்கிற வந்து அவர் வந்து சொல்லி தாயத்து கொடுத்து விட்டாரு.
சரி சரி.
தலையை சுற்றி துண்ணூறு போட்டு விட்டார்.
ம் ம்.
அதோடு அப்புறம் கொஞ்சம் வந்துட்டு போன பட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது.
வந்துட்டு போனதுக்கப்புறம் எப்படிம்மா இருக்குது? இப்போ வந்து ஆஸ்பத்திரிகள், பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் கைவிட்ட பிறகு.
எல்லாம் ஆமாம், எல்லா ஆஸ்பத்திரியும் போயிட்டு அப்புறம் திருப்பாளையத்துக்கிட்ட ஒரு ஆஸ்பத்திரி பிசியோதெரபி பண்ணுறாங்க, அங்கே போய் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ. சரி சரி.
அங்கே 2 மாதம் இருந்தோம். அப்போலோவில் 2 மாதம் இருந்தோம்.
அங்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது?
அங்கே ஆமாம், எல்லாம் 15 15 18 லட்சம் வந்துருச்சு.
18 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கீங்களா?
ஆமாம். அப்புறம் இங்கே நாங்கள் போகிற அங்கே 10 ஒரு டைம் பார்த்தோம்.
சரி
அங்கங்கே எங்கெங்கேயோ பார்த்தோம்.
சரி சரி
பார்த்து அப்புறம் இவர்கிட்டே தஞ்சம் வந்து இவர்கிட்டே ஒரு ஆட்டோ பிடிச்சே வந்தோம்.
சரி.
ஆட்டோ பிடிச்சி கொண்டு வந்து சும்மா தூக்கி தான் கொண்டு வந்தோம்.
ம்.
2-3 பேர் தூக்கி சேரில் கொண்டாந்து கொண்டு கட்டி வச்சு உட்கார முடியாது, சும்மா சாப்பாடு ஊட்டி கைக்கிட்டே தான் ஊட்டினேன்.
சரி சரி. நீங்களா கையில்?
நாங்களாம் ஊட்டினேன்.
சரி சரி.
2-3 மாதம் ஒன்றுக்கு 1 2 3 மாதமாக வெளியே எடுத்தேன்.
இன்றைக்கி ஜம்முன்னு நிற்காரே.
மாத்திரமா எல்லாமே எடுத்து தூக்கி
சரி சரி. எல்லாமே நீங்கள் தான் பார்க்கணும்.
நான் தான் 3 4 மாதம் பார்த்தேன் தூக்கி அடித்து.
சரி சரி சரி. அவர் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இன்னும் கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலை.
ஆமாம், நான் தான் பார்த்தேன்.
சரி. அப்போ தாய் நீங்கள் தான் பார்க்குறீங்க. சரி சரி.
இப்போ தான் கொஞ்சம் அவனாக அள்ளி சாப்பிட்றேன் கொஞ்சம்.
ம். இப்போ எவ்வளோ நாள் ஆச்சுமா நீங்கள் வந்து இந்த சாமிகிட்ட வந்து?
நாங்கள் சாமிகிட்ட வந்து இப்போ பங்குனி மாதம் இங்கே திருவிழா வச்சுருந்தாரு, கிடா கொண்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிடா கொண்டு வந்து வெட்டி அன்னதானம் போட்டார், சாப்பாடு கொடுத்தோம்.
சரி. ஆமாம், நிறைய பேர் கிடாய் கொண்டு வரா சொல்கிறாங்க.
ஆமாம், அதை கொண்டாந்து நாங்களும் கிடா மொதல் என் பேரனுக்கு 2 கிடா கொண்டாந்து கொடுத்தோம்.
நீங்களும் கிடாய் கொண்டு வந்து கொடுத்தீங்க. சரி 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 சரி
அவர்கிட்ட தான் பார்த்தோம், சரிமாக்கி விட்டார்.
சரி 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 சரி. ம்.
இப்போ அவர்கிட்ட வந்து ஏதோ உயிரை காப்பாற்றிட்டாரு.
சரி. ஒரு காப்பாற்றுறாரு.
ஆமாம்
அப்போ உங்கள் சாமிக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவரே கடவுள்.
ஆமாம், கடவுள் அவர் தான். எங்கள் அவர் தான் எங்கள் வேம்பையா சாமி எல்லா தெய்வமும்.
ம். அப்படி அப்படி சொல்லுங்க.
எல்லா சாமி குடும்பத்தையே வாழ வச்சு அவர் தான் காப்பாற்றினார்.
அவர் தான் சாமி தான் உங்களை காப்பாற்றிருக்காரு.
சாமாதான்
அப்போ ஏற்கனவே 18 லட்ச ரூபா செலவழிச்சதெல்லாம் வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
ஆமாம், வேஸ்ட்டு. நான் தெரியாமல் சில இப்படித்தான் இது பண்ண பார்த்துட்டோம். இவர் தான் காப்பாற்று.
சரிம்மா சரிம்மா. நீங்கள் எந்த, உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் கற்பகம். கற்பகம், உங்கள் அப்பா பேர் மலராசு.
உங்கள் பேர் கற்பகம், அவர் பேர் மலரஸ்.
கற்பகம்
தம்பி பேர் என்ன?
அஜித்குமார்.
தம்பி நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
அஜித்குமார்.
அஜித்குமார். இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கீங்க.
ஆமாம்
இந்த ஓட்டை
கை கால் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
அந்த கண்ணு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. அது வந்து ஏற்கனவே உள்ளதா அது?
நல்ல முன்னுரிமை.
ஆ ஆ.
அது செத்த அப்போ அது சும்மா
இப்போ சொல்லுங்கள் தம்பி. இப்போது உங்கள் பேர் என்ன தம்பி?
அஜித்குமார்.
அஜித்குமார். எந்த ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க?
கீழே போனேன்.
கீழமணலூர்.
எந்த மாவட்டம்?
ராமநாடு.
ராமநாதபுரம் மாவட்டம். உங்கள் தாலுகா என்ன தாலுகா?
முதுகுளத்தூர்.
முதுகுளத்தூர் தாலுகாவா?
ஆமாம்.
நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ தமிழ்.
பிஏ தமிழ் படிச்சிருக்கீங்களா? எங்கே படிச்சீங்க?
யாதவ காலேஜ்.
மதுரை.
ஆமாம்.
ஆ சரி சரி. இப்போ உடம்பு உங்களுக்கு வந்து இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சரி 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 சரி. இப்போ நல்லா இருக்கீங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு?
ஆமாம். என்ன பேர் இல்லை.
சரி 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 சரியா. சரி சரி சரி. உங்கள் பேர்?
கோயிலா.
கோகிலா. இப்போ அவர் இப்போ நல்லா இருக்கார். உங்களை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது?
மொதலுக்கு இப்போ
மொதலுக்குன்னா ஆஸ்பத்திரியில் பார்த்ததுக்கும் இங்கே சாமிகிட்ட வந்ததுக்கும் எப்படி இருக்குது?
ஆஸ்பத்திரி இங்கே வந்து பார்த்தது சரியா இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓ, பரிபூர்ணமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கையாக இருக்குது.
நம்பிக்கை.
ஆமாம்.
ஆ சரி சரி சரி.
வீட்டை காலி பண்ணிருக்கேன். 3 லட்ச ரூபா பேசி 3 லட்ச ரூபா கொடுத்தா காலையில் 3 லட்சம் கொடுத்தாரு. 3 லட்சத்துக்கு வாங்கிட்டு இல்லைன்ட்டேன். மறுபடியும் 3 லட்சம் கொடுத்தாங்க, மறுபடியும் 3 லட்சம் கொடுத்தாங்க, 6 லட்சம் போய் அவன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டேன்.
இவர் வெட்டணும்ட்டு அருவாள் வேற 1200 சொன்னார்ல, அருவா வாங்கி வச்சிருக்கீங்க.
இவர் 1200 ரூபாய்க்கு வெட்ட வாங்கி வாங்கி வெட்டணும்னு நினைச்சுக்கிட்டே தெரிஞ்சாரான்.
நீ இதுல வந்தாலையா?
பின்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டே தெரிஞ்சாரான். அவன் ஆட்டில் அடிச்சுட்டு போயிட்டான். ஆக்சிடென்ட் போச்சு. இப்போ இங்கே வந்து இப்போ எல்லாம் அவன் நினைச்சிட்டே யார் குடும்பத்தை காசு பணம் எல்லாம் போச்சு. இங்கே வந்துட்டார். சொல்லுங்க பிடிங்க என்ன சொல்லுங்க.